அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகி உங்கள் அனைவருடைய உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த உபதேச மொழிகளை காண்போம். வாருங்கள் எமது குழந்தைகளே. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி, குருவின் விழியே நம் அனைவருக்கும் தீபம் தீபம், குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம், குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இருபது ஏழு முப்பதும் காப்பு காப்பு. எமது குழந்தைகளை, பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகள். இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூல சுக்ஷமத்தை புரிந்துணர்ந்து நாம் மேன்மேலும் நம்முடைய சொல் செயல் எண்ண அதிர்வுகளை பகவானுடைய பாத கமலத்தில் ஒப்படைத்து அவர் கூறுகின்ற அனைத்து உபதேச மொழிகளையும் கடைபிடித்து முடிந்தளவு ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் பகவானுடைய அந்த உபதேச மொழிகளுடைய சாராம்சம் வெளிப்பட நாம் நடப்பதற்குரிய உத்வேகத்தை பெற வேண்டும். இதனைத்தான் பகவான் விரும்புகின்றார். தான் கூறிய அனைத்து விஷயங்களையும் எவ்வாறு செயலாக்கத்தில் கொண்டு வருகின்றோம், நடைமுறை பழக்க வழக்கங்களில் பகவானுடைய உறுதிமொழிகளை மிக ஆழமாக பின்பற்றிட முயற்சி எடுக்கின்றோமா என்பதெல்லாம் பகவான் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். தம்மிடம் வந்த பிறகு முழுமையாக நம்மை ஒப்படைத்த பிறகு பகவான் நம்முடைய செயல்பாடுகளை, வாழ்கின்ற வாழ்க்கை முறைகளை, பிறரோடு நாம் பிணைந்திருக்கின்ற அந்த முழுமைத்தன்மையை மிக மிக உன்னிப்பாக கவனிக்கின்றார். அதில் அகங்காரம் ஆணவம் இருக்கின்றதா, நாம் எவ்வாறு வாழ்கின்றோம், எவ்வாறு பேசுகின்றோம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்தெந்த விஷயங்களெல்லாம் எவ்வாறு எதிர்கொண்டு அந்த சூழலை சமாளித்து வாழ்வில் ஒரு சிறந்த மனித உயிராக மடைமாற்றி மடைமாற்றம் செய்து கொள்ள நாம் முனைகின்றோமா, இவற்றையெல்லாம் பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். இதற்கு ஏற்ற ஏற்றாற்போல்தான் பகவானுடைய அறிவுறுத்தலும் நம்மில் இருந்து கொண்டு அவர் வழிகாட்டுகின்ற வழிமுறைகளும் இருக்கின்றது. நம்மை உற்று கவனித்து நம்முடைய குழந்தை எவ்வாறு இருக்கின்றான், அவனுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது, அவனுடைய சித்தம் தூய்மையாக இருக்கின்றதா, நம்முடைய பக்தனுடைய கர்மவினை என்ன, இவற்றையெல்லாம் மிக ஆழமாக கவனித்து அதன் பிறகுதான் பகவானுடைய வழிகாட்டுதலும் அணுகுமுறைகளும் மிக ஆழமாக நம்முடைய ஏற்றுக்கொள்ளுதலை பொறுத்து தான் இருக்கின்றது. நாம் எவ்வாறு ஏற்றுக்கொண்டு உட்புகுத்தி கொண்டு கிரகித்து பகவானுடைய அந்த உயர் ஆற்றலை, அவர் கூறிய உபதேச மொழிகளை கடைபிடிக்க முயற்சி எடுக்கின்றோமோ அந்த நிலையில் மட்டுமே பகவானால் மேன்மேல் நமக்குரிய ஒரு வழித்தடத்தை, அறிவுறுத்தலை நமக்குள் இருந்து கொண்டு அவர் நமக்கு வழங்க முடியும். அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. நாம் ஏற்றுக்கொள்கின்ற, உள்வாங்குகின்ற, கடைபிடிக்கின்ற அந்த தன்மைகளை பொறுத்துத்தான் மேன்மேலும் பகவான் அவர் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய சில ஆதார சக்திகளை நம்மில் உருவேற்றி கொண்டு நம்மை வாழ வைக்கக்கூடிய அது வழியாக இருக்கின்றது. இவ்வாறாகத்தான் பகவான் தன் குழந்தைகளை பார்க்கின்றார். ஆகவே பகவானுடைய சமூகத்திற்கு வந்த பிறகு நம்மை நாமே கவனித்து பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் பார்த்து கொண்டிருக்க நாம் எவ்வாறு வாழ்க்கை வாழ வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும், எவ்வாறு சக உயிருக்கு நல்லது செய்ய வேண்டும், எவ்வாறு சக உயிரோடு பிணைந்து கொண்டு நாம் இந்த வாழ்க்கையை மிக திறம்பட வாழ்வது என்பது பற்றி நாம் மிக ஆழமாக சற்று கவனத்தோடு ஒரு குரு பார்க்க நாம் வாழ்கின்றோம். எமது குழந்தைகளை முழுமை சரணாகதிக்கு பிறகு உங்களை குருவினுடைய பாத கமலத்தில் ஒப்படைத்த பிறகு அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, எவ்வாறு சக உயிரோடு பிணைந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும் என்பதெல்லாம் சற்று கவனம் தேவை. அனைத்தையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஆகவே நாம் மன்னிக்க வேண்டிய இடத்தில் மன்னிப்பு கேட்டு மன்னிக்கவும் செய்து பிறரை மிகுந்த கள்ளம் கபடமில்லாத அன்போடு சக உயிரோடு நாம் பிணைந்து கொண்டு முடிந்தளவு நல்லது செய்து நமக்கு கிடைத்திருக்கின்ற கொடுத்திருக்கின்ற இறை வழங்கிய அந்த ஐஸ்வர்ய பலத்தை சிறிதளவு தான தர்மத்தை செய்து வாழ்வில் நாம் கொடுக்கப்பட்ட கடமைகளை மிக சரியாக செய்தோம் என்றால் கண்டிப்பாக பகவானுடைய பேராற்றல் மிக ஆழமாக வெளிப்படும். இதனை பல்வேறு ஆடியோக்களில் கூறிக்கொண்டே இருக்கின்றார் பகவான். இவ்வாறாகத்தான் யான் இருக்கின்றேன். உன்னுடைய ஏற்றுக்கொள்ளுதல், உள்வாங்குதல், உட்கிரகித்தல், உட்புகுத்திக் கொள்ளல், நடைமுறைக்கு நான் கூறிய விஷயங்களை உன்னுடைய செயல்பாடுகளில் கொணர்தல், இவற்றை பொறுத்துத்தான் என்னுடைய வழிகாட்டுதலும் அறிவுறுத்தலும் நான் கொடுக்கின்ற சோதனைக்குரிய சில நிகழ்வுகளும் இருக்கின்றது. ஆகவே இவற்றிலெல்லாம் நான் மிக ஆழமாக கவனிக்கின்றேன், உன்னை கணித்து எடை போடுகின்றேன், தீர ஆராய்கின்றேன், மிகுந்த விழிப்புணர்வோடு உங்களை கவனிக்கின்றேன். ஆகவே நீங்கள் எம்முடைய சமூகத்திற்கு வந்த பிறகு முதலில் சற்று அனைத்தை அனைத்தையும் நான் வழங்குவேன். உமக்கு பசி அதிகமாக இருக்கின்றது, ஆகவே உணவை வழங்குகின்றேன். பிற்காலங்களில் உனக்கு உன்னுடைய ஆத்ம மறுமலர்ச்சி அடையக்கூடிய, உன் வாழ்க்கை சிறக்கக்கூடிய சில விஷயங்களை செய்யும்பொழுது உனக்கு சற்று வலிக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய சித்தத்தில் கை வைக்கின்றேன், உன்னுடைய ஆவலை இயக்கங்களை நிறைவேற்றாமல் அது முறையானதா முறையற்றதா, உன்னுடைய ஆவல் இயக்கம் எதனை சார்ந்து இருக்கின்றது, உன்னை நல்வழிப்படுத்துகின்ற ஆவலும் இயக்கமும் இருக்கின்றதா, உன்னுடைய ஈடுபாடும் செயல்பாடுகளும் உன்னை எவ்வழியில் செலுத்துகின்றது என்பதெல்லாம் சற்று உற்று நோக்கி கவனித்து அதற்குரிய வழிமுறைகளை செய்ய நான் முனைப்போடு பாடுபடுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்விடத்தில் சற்று எச்சரிக்கை அவசியம். அந்த குழந்தைகளை பகவானுடைய சமூகத்திற்கு வந்த பிறகு நாம் யாவரையும் வெறுங்கையோடு அனுப்புவதில்லை. பகவானை சிவன் தன்னுடைய முழுமை ஆற்றலை பெற்றிருக்கின்றார், அனுமனுடைய சொரூபமாக இருக்கின்றார், தத்தாத்திரருடைய முழுமுதல் அம்சமாக இருக்கின்றார். ஆகவே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூவருடைய பேராற்றலையும் உள்ளடக்கிய ஒரு அரும்பெரும் சக்தியாக இருக்கின்றார். ஆனால் அவரை வழிபடுவது மிக எளிது. அவர் நம்மிடம் வந்த பிறகு பல்வேறு சோதனைகளை நிகழ்வுகளை அளித்து நம்மை மிகச்சரியாக வழிநடத்த அவர் விழிப்புணர்வோடு இருக்கின்றார், கவனிக்கின்றார், பின்பற்றுகின்றார், நம்மை பின் தொடர்ந்து வருகின்றார், நம்மை சுற்றி சுற்றியே வருவார். இவ்வாறாகத்தான் அந்த உயராற்றல் இருக்கின்றது. நீ எந்த அளவிற்கு ஆழமாக பிணைந்து கொண்டு அவரோடு உயர்ந்த அன்பின் முழுமைத்தன்மையில் இணக்கமாக நம்முடைய தாய் தந்தரை போன்று நீ அனைத்தையும் முறையிட்டு உனக்கும் அவருக்குமான சுவற்றை இடித்து நீங்கள் பிணைந்து கொண்டால் அந்த இடத்தில் பகவான் ஒரு சிறு குழந்தைக்கு குழந்தையாக, ஒரு ஆசிரியருக்கு ஆசிரியராக, தாய்க்கு மேலான மேலான ஒரு தன்மையில், தகப்பனுக்கு மேலான ஒரு தன்மையில், இவ்வாறாக பல்வேறு நிலைகளில் நம்முடைய குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து கொண்டு அனைத்து விஷயங்களையும் கவனித்து நம்மை உருமாற்ற கடைத்தேற்ற காத்திருக்கின்றார். இவ்விடத்தில் மிகுந்த விழிப்புணர்வு அவசியம். பகவான் கூறிய விஷயங்களை கேட்டு உள்வாங்க உள்வாங்கியதோடு மட்டுமல்லாமல் அதனை நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய செயலில் பிரதிபலிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். சொல்லில் பிரதிபலிக்க வேண்டும், உங்களுடைய குணத்தில் பிரதிபலிக்க வேண்டும். சித்தம் தூய்மையடை தூய்மையடைவதற்கான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய சித்தம் தூய்மையாக இருந்தால் மட்டுமே எம்முடைய அனைத்து அறிவுறுத்தல்களும் உங்களை வந்து அடையும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய எண்ணம், சொல், செயல் இவை இவையெல்லாம் ஒரு நேர்கோட்டு பாதையில் இருந்தால் மட்டுமே சித்தம் தெளிவாகும். ஆகவே அதற்கு நான் முனைப்போடு பாடுபடுகின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். இங்கே நம்முடைய அறிவு மற்றும் ஞானம் இவற்றுக்கு இடையே உள்ள உயர்தன்மை என்பதை பகவான் இங்கே விவரிக்கின்றார். ஆகவே மது குழந்தைகளை, அறிவு, ஞானம் இந்த இரு நிலைகளில் உங்களுக்கு சிறிய சந்தேகம் வரலாம். அதாவது அறிவுக்கு ஒரு அழகு உண்டு, ஞானத்திற்கும் ஒரு உயரிய தன்மை இருக்கின்றது. அறிவு என்பது உங்களுடைய இக வாழ்விற்கான ஒரு தன்மையாக இருக்கின்றது. ஞானம் என்பது ஜெகத்திற்கான ஒரு மணிமகுடமாக இருக்கின்றது. இதில் இரண்டில் எது உயர்ந்தது என்று எண்ணத்தை எண்ணில் வைத்தால் இரண்டும் உங்களுடைய தன்மையை பொறுத்து உயர்வானது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இது அறிவு சிறந்ததா ஞானம் சிறந்ததா என்று நீங்கள் என்னிடம் கேள்வியாக வைத்தால் உங்களுடைய சுய தன்மையை பொறுத்துத்தான் உயர்வானதும் அல்லது தாழ்வானது என்கின்ற தன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறுகின்றார். அதாவது அழகு என் அறிவு என்கின்ற மணிமாலை வேண்டுமா, ஞானம் என்கின்ற மணி மகுடம் வேண்டுமா என்பதை முடிவு செய்யும் சுதந்திரமும் ஒவ்வொரு மனித உயிருக்கு இறையால் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது மணிமாலை அணிந்து வலம் வருவதற்கு ஒரு எல்லை உண்டு எமது குழந்தைகளை. எதை பற்றிய அறிவை வளர்க்க தன்னை தயார் செய்து வைத்துள்ள வைத்துள்ளனரோ அதனுடைய எல்லை கோட்டிற்குள் தானே உம்மால் பயணிக்க முடியும் என்று கூறுகின்றார். ஒரு அறிவு என்பது உங்களுடைய புறவாழ்வில் இயக்க ஓட்டத்தில் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் செல்வதற்குரிய அதனுடைய எல்லை கோட்டிற்குள் பயணிக்கக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய அறிவை வைத்துக்கொண்டு ஒரு எல்லைக்கு உட்பட்ட உங்களுடைய இலக்கை நோக்கி செல்வதற்குரிய அந்த விஷயத்திற்கு மட்டுமே நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள், பயணிக்கவும் முடியும் உங்களால், அதற்கு மேலே சிந்திக்க முடியாது என்று கூறுகின்றனர். அந்த அறிவை வைத்துக்கொண்டு உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வேண்டும், வாழ்வு சிறக்க வேண்டும், சிறந்த மனித உயிராக உங்களை காண்பிக்க வேண்டும். இவ்வாறாக உங்களை மேன்மைப்படுத்தி கொண்டு பிறர் போற்றுகின்ற வகையில் உங்களுடைய தொழிலிலோ உத்தியோகத்திலோ வாழ்க்கையிலோ நீங்கள் சிறப்பான ஒரு மனித வீராக மாற்றிக்கொள்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் விஷயங்களை விஷயங்களுக்காக உங்களுடைய அறிவை நீங்கள் உபயோகப்படுத்துகின்றீர்கள். அதனை தாண்டி நீங்கள் எதுவுமே சிந்திப்பதில்லை என்று கூறுகின்றார். அந்த உங்களுடைய அறிவானது உங்களுடைய கல்வி, புற வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கின்ற விஷயங்களுக்காக, உங்களுடைய உயர் தகுதிக்காக இருக்குது இருக்குதே தவிர இந்த உயர் தகுதிகளை பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகளுக்காக உங்களுடைய அறிவை நீங்கள் உபயோகிக்கின்றீர்கள். ஆகவே அதன் அதனை ஒரு வட்டத்திற்கு உள் நீங்கள் உட்புகுத்திக் கொண்டு வாழ்கின்றீர்கள். உங்கள் அறிவானது உங்களை எல்லைக்கு அப்பால் நீங்கள் கொண்டு செல்ல முடியாது, பயணிக்க முடியாது. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உரிய விஷயங்களுக்கு மட்டுமே நீங்கள் அதனை பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் முன்னேறுகிறீர்கள். அதனை தாண்டி நீங்கள் அந்த அறிவை உபயோகம் செய்வதில்லை என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே ஒரு ஆசிரியர் மருத்துவ சிகிச்சையை செய்திட முடியுமா எமது குழந்தைகளே? அதேபோல் கட்டிடம் கட்டுபவர் விவசாயத்தை செய்திட முடியுமா என்று கேட்கின்றார். முடியாது என்று கூற யான் வரவில்லை. எப்பொழுது முடியும் என்றால் அதை குறித்த அறிவும் அனுபவ பாடமும் அவனுக்குள் ஏற்படும் போதுதானே என்று கேட்கின்றார். ஆனால் இந்த ஞானத்தை பெற்றவன் மிக ஆழமாக இருப்பான். அவனுக்கு முன்பு அத்தனை அறிவும் குவிந்து நிற்கின்றது. அதாவது எமது குழந்தைகளே, அந்த காலத்தில் மணிமகுடம் சூடி அரியணை ஏறியவர்கள் ஞானத்தையும் அறிவையும் இணைந்தே பயின்றனர், பயிற்றுவித்தார்கள். இரண்டுமே அவனுக்கு எட்டியது. அவ்வாறாகத்தான் அவங்களுடைய பாடசாலை இருந்தது. ஞானம் அறிவு இரண்டும் ஒரு சேர அவன் பயின்று அவன் சிறந்த ஒரு அரசனாக, மனித வீராக அவனை பண்படுத்தி கொண்டான். ஆய கலைகள் அறுபத்தி நான்குடன் உச்சபட்ச ஞானமும் இணைந்து அங்கே நின்றதால் மட்டுமே நீங்கள் இன்று வியந்து பார்க்கும் கலை சிற்பங்களும் ஆலயங்களும் கோட்டை சுவர்களும் உயிர்ப்புடன் திகழ்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். இன்றளவும் கூட அது உயிர்ப்போடு இருக்க காரணம் அவனுடைய ஞானம் அறிவு இரண்டையும், புறக்கல்வியும் அகக்கல்வியும் இரண்டும் ஒரு சேர பயின்ற காரணத்தினால் மட்டுமே அவன் ஒரு மிகப்பெரிய ராஜ கம்பீர சத்திய அரசனாக, சத்திய மனித வீரர்களாக அக்காலத்தில் இருப்போ அக்காலத்தில் வாழ்ந்தவர்கள் இருந்தார்கள். இன்று இன்றோ உங்களுடைய அறிவானது புற வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தபடி வாழ்வதற்குரிய அனைத்து சாத்தியத்தையும் உருவாக்கி கொண்டு நீங்கள் சத்தியமற்ற தன்மையில், நேர்மையற்ற ஒரு தன்மையில் உங்களுடைய வாழ்க்கைக்காக உங்களுடைய வாழுகின்ற அந்த ஆவலுக்கும் ஏக்கங்களுக்கும் ஏற்ற ஏற்றவாறு ஏற்றவாறு உங்களுடைய ஏக்கத்திற்கு ஏற்றவாறு பல்வேறு நிலைகளில் நீங்கள் ஓடி நீங்கள் பலரை வீழ்த்தி வாழ்கின்றீர்களாகவே உங்களுடைய அறிவானது உங்களுடைய சுயத்திற்கான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஆனால் அங்கே அந்த ஞானம் என்கின்ற முழுமைத்தன்மையும் அறிவையும் ஒரு சேர பயின்று அவன் மிகச்சிறந்த ஒரு அரசனாக, மனித உயிர்களாக, பிறர் ஒவ்வொருவரும் ஒரு சத்திய மனித உயிர்களாக, நேர்மை, உண்மை, மனிதனை இவைகளெல்லாம் ஒரு சேர உட்புகுத்திக் கொண்டு வாழ்ந்தார்கள். ஏனென்றால் அங்கே ஞானமும் அறிவும் ஒரு சேர இணைந்தே பயிற்றுவிக்கப்பட்டது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே ஞானத்தை ஒரு எல்லை கோட்டிற்குள் நிறுத்திவிட முடியாது என்று கூறுகின்றார். அதாவது விலை கொடுத்து வாங்கும் அறிவை விட விலையின்றி இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலால் உன்னிலிருந்து வெளிப்படும் ஞானம் விலை மதிப்பில்லாதது என்று கூறுகின்றார். அதாவது உன்னுடைய ஞானமானது மிக ஆழமானது, விலை மதிப்பில்லாதது. ஆகவே அது விலை கொடுத்து வாங்கும் அறிவை போன்றது அல்ல அல்ல அது தானாக உம்மிடம் உம்மிடமிருந்து வெளிப்பட வெளிப்படுகின்ற ஒரு ஞான ஞானத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஞானத்திடம் செல்ல அறிவு ஒரு ஏணியே எமது என்று கூறுகின்றார். எமது குழந்தைகளை, நீங்கள் ஞான மார்க்கத்தில் நுழைய வேண்டும் என்றால் உங்களுடைய அறிவு ஒரு ஏணியாக இருக்குமே தவிர அதற்காக ஏணியை எட்டி உதைத்திடவும் முடியாது என்று கூறுகின்றார். அறிவை வேண்டாம் என்று கூறவில்லை, ஆனால் அதை தலையில் தூக்கி சுமந்து செல்லவும் முடியாது என்று கூறுகின்றார். உங்களுடைய அறிவை வைத்துக்கொண்டு அதையே நீங்கள் நான் என்கின்ற அகந்தைக்குள் உட்புகுத்திக் கொள்ள வேண்டாம், தலையில் தூக்கி சுமக்கவும் வேண்டாம், எட்டி உதைக்கவும் வேண்டாம் என்று கூறுகின்றார். அது அது அதனதன் இடத்தில் இருக்கும்பொழுதுதான் மிகப்பெரிய ஒரு உயர் உயர்த்தன்மையை பெற முடியும் என்று கூறுகின்றார். அதை ஒரு அதை அதை ஒரு அஸ்திரமாக, ஞானத்தினுடைய அஸ்திரமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே நீங்கள் ஒரு ஏணியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஞான மார்க்கத்திற்கான வழியில் செல்லும் போது உங்களுடைய அறிவானது ஒரு பகுத்தாய்கின்ற ஒரு திறனை, ஏற்றுக்கொள்கின்ற திறனை, உட்புகுத்திக் கொள்கின்ற திறனை உங்களை நீங்களே பரிசோதித்து ஒரு சிறந்த பாதை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த தன்மையாக இருக்கின்றது அறிவு என்கின்ற ஏணி என்று பகவான் கூறுகின்றார். அதாவது அறிவினை கொண்டு அனைத்தையும் அடைந்து விடலாம் என்று எண்ணினால் தோற்றுத்தான் போவாய் எமது குழந்தையே. ஏனென்றால் அதீத அறிவு உன்னை கை கட்டி நிற்க வைத்திடும் ஒரு ஒரு இடத்தில் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஞானமானது சரணாகதி அடைய செய்யவும், அறிவானது உன்னை ஒரு நான் என்கின்ற அகந்தை தோற்றுவிக்கின்றது என்று கூறுகின்றார். ஞானமானது உன்னை முழுமையாக சரண் செய்ய வைக்கின்றது. அறிவானது உன்னை சற்று நான் எனது என்ற கோட்பாட்டிற்குள் உன்னை உட்புகுத்தி உட்புகுத்தி கொண்டு தனித்துவமாக செயல்பட வைக்கின்றது. ஆகவே ஞானம் அறிவும் இரண்டும் ஒரே நேர்கோட்டு பாதையில் எங்களால் மட்டுமே ஒரு சிறந்த மனித உயிராக உன்னை மடைமாற்றி செய்து கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது இவ்விரண்டிற்கும் விஞ்ச செய்யும் ஆற்றல் உண்டு என்றாலும் இந்த இரண்டுமே ஒரு உயர்ந்த ஒரு தன்மை தன்மையை தோற்றுவிக்கக்கூடிய ஆற்றலாக இருந்தாலும் கூட அஞ்ச செய்யும் தன்மையும் இருக்கின்றது. எதில் என்றால் அறிவுக்கு அறிவுக்கு அறிவு என்ற தன்மையானது உன்னை அஞ்ச வைக்கக்கூடிய தன்மையாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது அறிவில் ஆதவர்கள் சில கணங்களில் அறிவே இல்லாதவர்கள் போல் நடந்து கொள்கிற நிலையானது இங்கே தற்போது உருவாகி வருகின்றது, வேதனைக்குரியது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது உன்னுடைய இந்த முழுமையான ஞானம், அறிவு ஆகியவை மிக மிக ஆழமாக இருக்கின்றது. ஆனால் அறிவானது சற்று உம்மை அஞ்ச செய்யக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. ஆகவே சில நேரங்களில் உயர்ந்த அறிவாளிகள் கூட ஒன்றும் தெரியாத சிறு குழந்தை போல் நடந்து கொள்கிறார்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது அறிவை கொண்டு நீ பார்த்தால் மற்றவர்களை விட தான் உயர்ந்தவன் போல் ஒரு மாயை ஏற்படுத்தி தன் அருகில் உள்ளவர்களையே துச்சமென நினைக்கவும் வலிக்கவும் செய்திடும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஞானத்தை கொண்டு பார்க்கும் பொழுதுதான் ஒவ்வொருவருடைய தனித்தன்மைக்கும் வணங்கி வாழ்த்தவும் செய்திடும். ஒவ்வொருடைய தனித்தன்மையை நீ வந்து வணங்குகிற தன்மையானது நீ ஞானத்தை கொண்டு நடைபெறும் போதுதான் பிறருடைய உயர்த்தன்மையை நீ போற்றுவாய். இவ்விடத்தில் எது உயர்ந்தது தாழ்ந்தது என்று எண்ணத்தை உங்களுக்குள் பதிக்க நான் வரவில்லை, உங்களை பதப்படுத்தி வைக்கவே யான் இதனை கூறுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது அறிவு, ஞானம் இவற்றிற்குள் உள்ள எல்லைகளை நீங்கள் பிரித்தாய்ந்து பார்த்தால் இரண்டும் அறிவு ஏணியாக இருக்கின்றது ஞான மார்க்கத்தை அடைய. ஆகவே இந்த அறிவை கொண்டு நீ நான் எனது என்ற அந்த குறிப்பிட்ட எல்லை கோட்டுகளுக்காக மட்டும் எல்லை வகுத்துக்கொண்டு அதற்காக முன்னேறி உழைத்து பாடுபட்டு நீ வீணாய் போவதை விட அதை விசிக்க வைத்துவிட்டு அந்த எல்லைகளை கடந்த ஒரு தன்மையை பிறருக்காக, இந்த மனிதகுலத்திற்கான ஒரு சிறந்த மனித உயிராக நீ உன் குடும்பத்தை தாண்டி உன்னை பயணிக்க செய்கின்ற தன்மையானது ஞானத்தில் இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அறிவு உயர்ந்ததும் ஞானம் தாழ்ந்தது என்பது கிடையாது. இதற்கு அது இணையாக இருக்கின்றது, ஞானத்திற்கு இணையாக இருக்கின்றது அறிவு. ஆகவே இதில் நீ மிகச் சரியாக திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் உன்னை சிக்க வைத்துக் கொள்ளாமல் உனக்கென்று ஒரு கோட்பாடுகளை கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு அதற்காக நீ ஓடி அதற்காக உன்னை அறிவை செலவு செய்யாமல் ஒரு பிற உயிர்களுக்காகவும் உன்னை மாற்றிக்கொண்டு அந்த சுழற்சி வட்டத்தை விடுத்து நீ ஒரு சிறந்த ஆகச்சிறந்த மனிதனாக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றிக்கொள்வதற்கான முழுமையான ஒரு தன்மையானது ஞானத்திடம் இருக்கின்றது. ஆகவே ஞானமானது பிறரை ஏற்றுக்கொள்ளவும் தலை வணங்கவும் தாழ்த்தி கொள்ளவும் வணங்கச் செய்யவும் வைக்கின்றது. ஞான மார்க்கத்தினுடைய உயர்த்தன்மையானது உன்னை பிறரோடு எளிதாக ஊடுருவி பிணைந்து கொள்ள, கருணையோடு வாழ, உனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ, உன்னை தளர்வாக வைத்து நீ எளிதாக இறையோடு பணிந்து கொள்ள இருக்கின்ற வழியாக இருக்கின்றது ஞான மார்க்கத்திற்கான ஒரு தன்மையானது. ஆனால் அறிவானது எதனையும் உரித்து தொழிலித்து பார்க்கக்கூடிய, ஆராய்ச்சி செய்யக்கூடிய, உன்னை சில விஷயத்தில் ஈடுபடாமல் தனித்துவமாக இயங்கக்கூடிய, யாரையும் எளிதில் நம்பாமல் அணுவாக ஆராய்ந்து சில விஷயங்களை நீ கோட்டைவிடக்கூடிய தன்மையாக இருக்கின்றதாகவே எந்த இடத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த அளவு வந்து அறிவை உபயோகித்துக் கொண்டு நீ இந்த மனிதகுலத்தில் பயணிக்க வேண்டும் என்பதை பற்றி யான் கூறினால் இரண்டும் நீ சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இரண்டும் உனக்கு மிகச்ச மிக ஒரு ஆழமான தன்மை கொடுக்க வல்லது. ஆனால் எவ்விடத்தில் எவ்வாறு எதனை அதிகமாக உற்பத்தி கொள்வது, எதனை குறைவாக பயன்படுத்திக் கொள்வது, அறிவை எவ்விடத்தில் உட்புகுத்திக் கொள்ள வேண்டும், அறிவோடு எந்த இடத்தில் நடந்து கொள்ள வேண்டும், இவ்வாறாக அகத்தில் நீ வந்து மிகச்சிறந்த ஒரு மனித உயிராக மடைமாற்றம் செய்து கொள்ள வேண்டுமானால் ஞானத்திற்கான ஒரு விதை விதைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அகக்கல்வியும் புறக்கல்வியும் ஒரு சேர புகட்டப்படுமானால் இந்த மனிதர்களும் மிக சிறப்பான ஒரு தன்மை எட்டும் என்று பகவான் கூறி முடிக்கிறார் நமது குழந்தைகளை. ஆகவே அறிவு ஞானம் இவற்றில் எது சிறந்தது என்று கேட்டால் இரண்டுமே சிறந்தது என்று நான் தலைவணங்கி சொல்வேன். ஆகவே உங்களுடைய கையில் இருக்கின்றது எந்த அஸ்திரத்தை மிக சரியாக கையாள வேண்டும், எந்த அஸ்திரத்தை மிக ஆழமாக உட்புகுத்திக் கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய அந்த இடத்தை பொறுத்து, சமயோஜித புத்தியை பொறுத்து, நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய ஓட்டத்தை பொறுத்து இருக்கின்றது. ஆகவே நீங்கள் சற்று ஆராய்ச்சி செய்து மிக விழிப்புணர்வோடு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்க. நீங்கள் வாழ்வில் மிக சந்தோஷமாக வாழ்ந்திடவே நான் சில விஷயங்களை மறைபொருள் சூட்சமத்தை மிக ஆழமாக விளக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே கேட்பதும் எடுப்பதும் உங்களுடைய கையில் இருக்கின்றது, அனைத்தும் உம்மிடமே என்று நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆகவே எவ்விடத்தில் நீங்கள் எவ்வாறு பயில வேண்டும், எவ்விடத்தில் எவ்வாறு நீங்கள் வாழ வேண்டும், எந்த இடத்தில் எந்த விஷயத்தை பூர்த்தி கொள்ள வேண்டும், அனைத்து சுதந்திரமும் உங்களுடைய கரங்களில் நான் வைக்கின்றேன். ஆகவே சற்று எச்சரிக்கை அவசியம் எமது குழந்தைகளை. நான் கூறிய அனைத்து விஷயங்களை மிக ஆழமாக உள்வாங்கி நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுடைய சுழற்சியில் உங்களை உட்புகுத்திக் கொள்ளாமல் அதனை விடுத்துவிட்டு வெளியில் வந்து எம்முடைய உபதேச மொழிகளை நீங்கள் மிக ஆழமாக செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தால் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு தன்மையாக உங்களை மாற்றிவைக்கக்கூடிய ஒரு உயர்தன்மையாக நீங்கள் இருக்கும். உங்களுக்குள் அது ஒரு விதையாக முளைத்து உங்களுடைய எதிர்காலத்தில் அது ஒரு விருட்சமாக வளரக்கூடிய, உங்களுடைய ஆன்மா மனவளர்ச்சி அடையக்கூடிய தன்மையாக அது மாற்றம் பெறும். ஆகவே உங்களுடைய மாற்றமானது மாறாதது. எந்த ஒரு மாற்றத்தையும் உயர்தன்மையும் நீங்கள் உட்புகுத்திக் கொள்ள இந்த கணமே நீங்கள் வைராகியத்தோடு செயல்படுவீராக எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றனர். ஆகவே பகவான் கூறிய கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறி சாயினுடைய பாத கமலத்தில் நாம் சிரம் தாழ்த்தி தலை சாய்ப்போம். நம்முடைய அனைத்து விஷயங்களையும் பகவானுடைய பாத கமலத்தில் வைத்துவிட்டு நாம் நம்மை தளர்வாக தளர்வாக ஆக்கிக்கொள்வோம். ஆகவே நம்பிக்கை பொறுமை காப்போம், வாழ்வோம், வாழ்விப்போம். சாயை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய் சா.